Good evening everybody. இரும்பு தோழர்களே, உங்களுக்கு மாலை வணக்கம். வேற ஒன்றும் இல்லை, இன்றைக்கி என்ன ஒர்க் அவுட்னா சிம்பிளாக, அதாவது சின்னப்ஸ். சின்னப்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், புல்லப்ஸ் எடுக்கிறது. இந்த புல்லப்ஸ் வந்து எடுக்கும்போது நம்மளுக்கு கொஞ்ச நாள் ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஈஸியாக எடுத்த உடனே அப்போ நம்மளுக்கு வந்து மசல்ல எவ்வளோ புல்லப்ஸ் எடுத்தாலும் விழுகாது. நிறைய நம்பர் நம்மளால் போட முடியாது. அப்போ ரெசிஸ்டிங் ஓவர்லோடிங் புல்லப்ஸ்ன்றது, அதாவது இடுப்பில் ஒரு ப- தம்பலை கட்டிக்கிற வேண்டியது, காலுக்கு பின்னாடி ஒரு வெயிட்டை மாட்டிக்கிற வேண்டியது. அப்போ கொஞ்சம் ஹடுலாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதில் புல்லப்ஸ் எடுத்தோம்னா நல்ல லாட்டு வெளியே வரும். அர்னால்டு ஒலிவா மாதிரி ஆளுங்க, பாய் இருக்க மாதிரி ஆளுங்கெல்லாம் அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றாங்க. இப்போ இதை வந்து நம்ம நம்ம கார்த்தியும் ஸோ பழனிக்குமாரும் நம்மளுக்கு செஞ்சு காமிப்பாங்க. ஓகே ஓகே இப்போ பாருங்க, இதை வந்து ஆர்டினரியா சின்ன சின்னப்ஸ். சின்னப்ஸ்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சின்னுன்னா தாடை, முகவாய் கட்டை. இந்த முகவாய் கட்டையை கொண்டு போய் மேலே வச்சுட்டு வர்றது. வைடு கிரிப்பில் போடுறாப்புல பாருங்க. ரைட், இது ஆர்டினரியானது. ஆ வாங்க, இது எப்படி போடுறீங்க? வைடு கிரிப்பா க்ளோஸ் கிரிப்பா? ஆ எப்படினா போடுங்க. நீ எப்படி வந்தது எப்படி போடுவேன் முதல்ல புல்லப்ஸ்? ரைட்டு. ஆ ஆர்டினரியா வைடு கிரிப்பு பாருங்க, பழனிக்குமார் போடுறத. ஆ? அதாவது நீங்க வந்து உங்க ஃப்ரேம் பெருசாகணும் அப்படின்னா வைடு கிரிப்ல தான் போடணும். அர்னால்டு ஒலிவா மாதிரி ஆளுகள்லாம் நாங்க முதல்ல ஜிம்முக்குள்ள நுழையும் போது அவங்க வைடு கிரிப்ல பிடிச்ச மாதிரி தான் போட்டோஸே இருக்கும், ஹியூஜா இருக்கும். அது மாதிரி நீங்க செய்ய ரொம்ப நல்லது. முத வந்து வித்தவுட் எனி வெயிட்டு. இப்போ பாருங்க, புல்லப்ஸ்ல ஒரு ஒரு அஞ்சு கிலோ தம்பலை மாட்டிட்டோம். அந்த தம்பலை மாட்டிட்டு போட்டா பாருங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க. அப்ப லேட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரைட், ஸ்டாப். பாருங்க, ரெசிஸ்டிங் ஓவர்லோடு, அதாவது அஞ்சு கிலோ மாட்டிருக்கோம், அதுல சின்னிங் பண்றாங்க பாருங்க. அப்புறம் நீங்க அப்படியே வெயிட்டை கூட்டிக்கலாம், அஞ்சு கிலோ கூட்டிக்கலாம், ஏழு கிலோ கூட்டிக்கலாம், பத்து கிலோ கூட்டிக்கலாம். இது வந்து நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஃப்ரீயா வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து வெயிட்டை ஆட் பண்ணிக்கிட்டு நீங்க செய்யலாம். அப்ப ரிசல்ட் நல்லா ஹெவியா கிடைக்கும். இப்ப பாருங்க, பின்னாடி நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப பழனிக்குமார் போடுறாரு பாருங்க, காலுக்கு பின்னாடி காலை மடக்கிக்கிட்டாப்புல. சார் நான் இப்படிதான் சார் போடுவேன், எங்க நான் நான் இப்படிதான் பழகிருக்கேன். ரைட்டு, இந்த பாருங்க, காலுக்கு பின்னாடி வெயிட்டை மாட்டியாச்சு. அதுல வந்து சின்னிங் போடுறாரு பாருங்க. நீங்க இப்படியும் போடலாம், ஃப்ரண்ட்லயும் மாட்டிக்கலாம், பேக்லயும் போட்டுக்கலாம். எஸ், ஓகே. இது வந்து ஹார்டா இருக்கும், ரிசல்ட் வந்து எஃபெக்டிவா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. மூணு மூணு செட்டு செஞ்சு பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். லேட்டு நல்லா வெளியே வரும். ஸ்டாப். ஆ இது பாருங்க, சேர்ந்து நில்லுப்பா. ஃபோர் ஆர்ம்ஸ் நீங்க போட்ட உடனே, நீங்க ஃபோர் ஆர்ம்ஸ் போட்ட உடனே இந்த மாதிரி ஒன் எயிட்டி டிகிரியில கையை ரொட்டேட் பண்ணுங்க. அப்படி ரொட்டேட் பண்ணா என்ன ஆகும்னா, இந்த ஃபோர் ஆர்ம்ஸ்ல உள்ள பிடிப்புகள், சுளுக்கு, தசை பிடிப்பு இதெல்லாம் ஓடி போயிடும். புரியுதா உங்களுக்கு? அழகா எந்த பிரச்சனையும் வராது. அதுக்காக நீங்கள் இது வந்து ஒரு பழைய டைப் எக்ஸசைஸு, இதை வந்து நல்லா செய்யுங்க. ஃபோர் ஆர்ம்ஸ் செஞ்ச உடனே இந்த மாதிரி கையை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் செய்யுங்க. ஒரு சின்ன வெயிட் எடுத்துக்கோங்க, மேலே வெர்டிக்கலாக பிடிச்சிக்கோங்க, கொண்டையை பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிட்டு அழகாக ரொட்டேட் பண்ணுங்க. ஆ தெரியுது, விழுந்துருக்கா? Right, thank you. இப்போ இருங்க, இப்போ அந்த அந்த தம்பல் எடுத்துக்கிட்டு, அந்த ஒரு தம்பல் எடுத்துக்கிட்டு, இல்லை அதில் செய்ய முடியாது, அதில் இப்படி செஞ்சுக்க, இப்படி இல்லை இல்லை இப்படி சேர்ந்து நின்று கேட்க அவனே. ஃபோர் ஆர்ம்ஸு வழுகாம ஆ ஸ்டார்ட்டு தான் ஃபோன் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் பண்ணுமா?
பாருங்க, ஃபோர் ஆர்ம்ஸ் நான் சொன்னேன்ல, இது வந்து முதல்ல கார்த்தி பண்ணது வந்து அஞ்சு கிலோ, இது வந்து பத்து கிலோவில் பண்ணுறாப்புல. ஆ நோ ப்ராப்ளம், நல்லா செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச அளவு செய்யுங்க. எதையுமே ஜிம்மில் செஞ்சு பாருங்க. ரைட்டு, விட்டுருங்க போதும்.
அழுது மாஸ்டர்.
ரைட்டு, இது வந்து பைசப்ஸு. பைசப்ஸ் இப்போ நீங்கள் ஆர்ம்ஸ் ட்ரைசப்ஸு பைசப்ஸ் போட்ட உடனே ஒன்று ஒரு ஒரு வெயிட்டை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கையை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுங்க. ஒன் எயிட்டி டிகிரி நல்லா ரொட்டேட் பண்ணீங்கன்னா இந்த பைசப்ஸில், ஃபோர் ஆர்ம்ஸில், ட்ரைசப்ஸில் உள்ள பிடிப்புகள்லாம் ரிலாக்ஸ் ஆயிரும். அப்போ மசல் கிராம்பு, மசல் சுளுக்கு பிடிக்காது. ஆர்ம்ஸ் பிடிச்சிக்கிச்சு சார், ஆர்ம்ஸ் பிரச்சனை ஆயிடுச்சு சார், மாற்று. ஆ கையை கீழே போடு, நல்லா ஹெவியாக செய்யும். ஆ நல்லா ரொட்டேட் பண்ணுங்க. ஒரு பத்து பத்து நம்பர் செய்யுங்க, மூணு செட்டு செய்யுங்க. நீங்கள் தம்பிள்ஸ் ரூமில் வச்சுருப்பீங்க, ஹாஸ்டலில் வச்சுருப்பீங்க, உங்கள் கிளப்பில் வச்சுருப்பீங்க. நல்லா தம்பிள்ஸ் எடுத்து ரொட்டேட் பண்ணுங்க. ஒர்க் அவுட் முடித்த உடனே ஐ பைசப்ஸு, ஃபோர் ஆர்ம்ஸு, ட்ரைசப்ஸு முடித்த உடனே இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ என்னன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு ஒர்க் அவுட் பண்ண உடனே இந்த மாதிரியான வார்ம் அப் செய்ய, நீங்கள் சின்னிங்க, அதாவது pull up பண்ணும்போது அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா லோடு கொடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பேக்கு நல்லா ஹியூஜாக வரும், ஹார்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த புல்லப்ஸு, ஃபோரா இந்த ஃபோர் ஆர்ம்ஸு, பைசப்ஸ் எல்லாம் போட்ட உடனே இந்த மாதிரி வார்ம் அப் பண்ணுங்க. ஆ அது வந்து வார்ம் டவுன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. பண்ணீங்கன்னா அது அங்கங்கே உள்ள பிடிப்புகள்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அப்படி ரிலாக்ஸ் ஆனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு விளாண்டுக்கிட்டு இருப்போம், கை பிடிச்சிக்கிச்சு அப்படிம்போம். அதை வந்து நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுறது. How to avoid problem, how to overcome injuries, அதுதான் இந்த எக்ஸசைஸ். நல்லா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இது போதும். நாளைக்கு நாங்கள் உங்களுக்கு வேற ஒரு ஒர்க் அவுட்டோட உங்களை வந்து சந்திக்கிறோம். Okay, thank you, good night. Keep on வாட்சிங் me, keep on supporting my videos. வாட்சிங் வருஷம் கூட்டுங்க. Thank you, thank you. Right.